கௌதம புத்தர். இவர் வாழ்வியலில் அன்பு, இரக்கம், சமாதானம், அமைதி என அனைத்தையும் போதித்தவர். இவரின் பொன்மொழிகளும் இவரின் போதனைகளும் இன்றும் போற்றுதலுக்குரியவையாக உள்ளன. புத்தரின் ஒவ்வொரு வரியிலும் மனதில் தெளிவும் உற்சாகமும் பிறக்கும். அவர் கூறிய மிக முக்கியமான 7 போதனைகள் பற்றி பார்ப்போம். 1. நிகழ்காலத்தை வாழ். கடந்த காலத்தை நினைத்து அந்த நினைவுகளில் மூழ்கிப் பேயாகாதே. எதிர்காலத்தைப் பற்றி நினைத்து கனவு காணவும் செய்யாதே. உனது மனதை நிகழ்காலத்தில் கவனம் செலுத்த வைத்து அதை வாழ். 2. வாய்மை சக்தி வாய்ந்தது. 3 விஷயங்களை அதிக காலம் மறைத்து வைக்கவே முடியாது. ஒன்று சூரியன், மற்றையொன்று சந்திரன், மூன்றாவது உண்மை. 3. நேர்மறையாக ஏஆசி. மனமே எல்லா செயலுக்கும் காரணம். நீ எதை சிந்தனை செய்கிறாயா அதுவாகவே மாறுவாய். 4. பின்வாங்காதே. கடந்த காலத்தில் ஒரு விஷயம் எவ்வளவு கடினமாக இருந்தது என்று எண்ணாதே. உன்னால் முடியும் என மீண்டும் துவங்கும். 5. தனியாக நட. ஆன்மீக பாதையில் உன்னை ஆதரிக்க யாருமில்லை. உனக்கு தேயான்றினால் தனியாக நட. முதிர்ச்சி இல்லாத யாரையும் துணையாக கேளாதே. 6. கடுமையான வார்த்தைகளை உபயோகிக்காதே. உன்னுடைய நாக்கு கூர்மையான ஆயுதத்தை பேயான்றது. அது இரத்தமில்லாமல் காயமில்லாமல் ஒருவரைக் கான்றுவிடும். 7. உனது உடம்பே உன்னுடைய சாத்து. உனது உடல் விலைமதிப்பில்லாதது. நாம் செயல்பட உதவும் கருவி அது மட்டுமே. அதை கவனமுடன் பார்த்துக்காள். நன்றி.